தெய்வ மனங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஐப்பசி பௌர்ணமி அப்படின்றனால திருப்பரங்குன்றம் கிரிவலத்துக்கு தான் நான் வந்திருக்கேன். இந்த கிரிவலம் எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, கோவிலுக்கு முன்னாடி வந்து ஒரு தட்டுல வந்து விபூதியும் சூடமும் வச்சிருக்காங்க. அதை சாமி கும்பிட்டுட்டு தான் நம்மளோட கிரிவலத்தை வந்து ஆரம்பிக்கணும். கிரிவல பாதையை பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழி நெடுகுல அப்படியே வந்து திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானோட போற்றியெல்லாம் நிறைய இது வந்து எழுதியிருக்காங்க. அந்த போற்றியை பாடிட்டே அப்படியே வந்து சொல்லிட்டே வந்து நான் வந்து நடந்து போனேன். மலையின் சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மலையின் உயரம் வந்து நூத்தி தொண்ணூறு மீட்டர். திருஞான சம்பந்தர் தான் இயற்றிய தேவாரத்துல வந்து இந்த மலையை பத்தி சொல்லியிருக்காரு. மலையை சுத்துறனால நம்முடைய, அதாவது மனிதனுடைய வினைகள் வந்து தீர்ந்து விடும் அப்படின்னு வந்து அவர் இயற்றியிருக்காரு. இந்த மலைக்கு பின்னாடி வந்து ஒரு மலைக்கோவில் இருக்குது. அறுநூறு படிகள் இருக்குது. மேல வந்து சாமி இருக்காங்க. ஆனா அங்க வந்து என்ன சாமி இருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நான் இது வரைக்கும் போனதில்லை. அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து சமணர்கள் கல்வெட்டு இருக்கு. மூவாயிரம் ஆண்டுகள் பழமை அது இருக்குது. அதுல வந்து கற்சிற்பங்கள், கற்சிலைகள் எல்லாம் இருக்குது. அது நிறைய பேர் நம்ம வந்து போய் பார்த்திருக்கவே மாட்டோம். பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் சுத்துறனால ஒரு மனிதனின் உடல், மனம் எல்லாமே தூய்மை அடையும். அதே மாதிரி வந்து மலைக்கு வந்து ரொம்ப பவர் இருக்குது. நம்ம வந்து வேண்டிக்கிட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால முடிஞ்சா நீங்களும் ஒரு தடவை வந்து கிரிவல பாதையை வந்து சுத்திட்டு வாங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.